வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து எறா தொக்கு பண்ண போகிறேன். ஆல்ரெடி எறா பொரியல் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து எறா தொக்கு பண்ணுறதெல்லாம் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம கடாய் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து பெருஞ்சீரகம் போடுவோம். இல்லையா, பெருஞ்சீரகம் நல்லா சூடாகட்டும். நல்லா பொரிஞ்சு, ரொம்ப பொரியக்கூடாது, ஓரளவுக்கு பொரிஞ்சு வரணும். அப்புறம் எரிஞ்சு போயிடும். அதனால் சூடாகட்டும். எல்லோரும் எப்படி இருக்குங்க? வெயில் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. தண்ணி நிறைய குடியுங்க. பொரிஞ்சு வருது. நம்ம இப்போ வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டோம். அடுத்தது வந்து தேவையான அளவு வெங்காயம் மெல்லிசு மெல்லிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க பாருங்கள். இது போதும். நம்ம வெங்காயமும் அதிகம் போடக்கூடாது, ஏன்னா இனிக்கும். அதனால வெங்காயம் அளவாக போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தக்காளி பழத்தை போடணும். இன்னும் கொஞ்சம் போடுவோம். வெங்காயம் வதங்கட்டும். இல்லை, இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக வதங்கிட்டு இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து தக்காளி பழத்தை போடுவோம். எப்பயுமே நான்வெஜ் பண்ணும்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த நான்வெஜ் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் தக்காளி பழம் வந்து சட்டி சுட்டு போட்டு வேறு ஒன்றும் இல்லை. தக்காளி பழத்தில் வந்து உப்பு கொஞ்சம் போடுவோம். நான் ஃபோனை பக்கத்தில் வச்சு எடுக்கும்போது கையில் சுட்டுக்குது. இப்போ நம்ம தக்காளி பழத்தை வேகிறதுக்காக கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். சுல்தானே.
பக்கத்து அடுப்பு வந்து சாப்பாடு வெந்துட்டுருக்கு. ஓகே, எறா தொக்குக்கு தக்காளி பழம் நல்லா வேகட்டும். தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு தான் நான் வந்து உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வதங்கி வரும்போது எண்ணெய் பாருங்கள் தானாகவே பிரிஞ்சு வருது. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போட்டும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்னா பக்கத்தில் நிற்கணும், ஏன்னா சட்டி அடி பிடிச்சிரும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே தெருவே மணக்கும். இப்போ நம்ம தேவையான மிளகாத்தூள் போட்டுறோம். இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து 1/2 கிலோ இறா வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இதை வந்து இதில் வந்து போட போகிறோம். போட்டு நான் இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இது இப்படியே இருக்கட்டும். நான் வந்து தண்ணி எதுவும் சேர்த்துக்கிறதில்ல. இந்த எறாவிலேயே தண்ணி இருக்குல்ல, அப்போ அதனால் கொஞ்ச நேரம் கைவிட்டு கைவிட்டு நம்ம கிளறுவோம். இதில் ஆல்ரெடி நம்ம எறாவில் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணபடியாக மஞ்சத்தூள் வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் போட்டுருங்க. அடுத்தது இந்த இப்போ வெயில் டைம் நடக்கிறபடியாக கண்டிப்பாக காரம் வந்து கண்டிப்பாக எல்லோரும் காரம் கம்மியாகவே சாப்பிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய உடம்புக்கு வந்து எப்போவுமே இது பண்ண பாருங்கள். நான் தண்ணியே ஊற்றலை பாருங்கள், அதில் எவ்வளோ தண்ணி விட்டு வருதுன்னு சொல்லி. எறா எப்பயுமே நம்ம தண்ணி உடனே விடக்கூடாது. பாருங்கள், அதுலேருந்து எறாவிலேருந்து தண்ணி பாருங்கள் எப்படி வந்துட்டுருக்குன்னு சொல்லி.
பார்த்தீங்களா, நான் என்ன தண்ணி கொஞ்சம் கூட தண்ணி இதில் விடையலைன்னா இந்த இறாவிலேருந்து தண்ணி வந்து வந்துட்டுருக்கு. நம்ம வந்து இப்போது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்போமில்ல, அதை வந்து நம்ம இதில் கொஞ்சோண்டு கழுவி ஊற்றிடுவோம். அவ்வளோ தண்ணி தான் ஊற்ற போகிறோம், நான் வேறு எந்த தண்ணியுமே ஊற்றலை. நம்ம பண்ணுறது வந்து இறா தொக்கன்றபடியாக தண்ணி கம்மியாக விட்டாலே போதும். இதை கிளறிட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சு விடுவோம். இந்த குழம்பு இறா தொக்கு வந்து நல்லா மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி அவிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி விடுவோம். நம்ம மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாசனை செம்மையாக இருக்குது. பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் தான் ஆகுது. வேலை பாருங்கள். இது நம்ம வெங்காயம் பச்சை மிளகா வதக்கிட்டோம்னாலே எறா தொக்கு வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ஏன்னா எறா தொக்கு வந்து ரொம்ப நேரம் எறா வந்து அவியக்கூடாது. அப்படி அவிஞ்சிச்சுன்னா அது வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால தான் அது ரொம்ப நேரம் அவிய விடக்கூடாது. பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வந்து நல்லாயிருக்கு பார்க்கும்போது. நம்ம இப்போ டேஸ்ட்டு பார்ப்போம், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகா வதக்கும் போது தான் போட்டோம், அதுக்கப்புறம் போடலை. சூப்பராக கரெக்டாக இருக்கிறவங்களே. ஓகே, இது அப்படியே இன்னொரு ஒரு நிமிஷம் அப்படியே சிம்மிலே. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். சிம்மில் வச்சதுக்கப்புறமா எப்பயுமே சிம்மில் வச்சுட்டு எடுத்து பாருங்கள். ஸோ அதோட டேஸ்ட்டே ரொம்ப அருமையாக இருக்கும். ஒயிட் ரைஸுக்கு நீங்கள் எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? எல்லாத்துக்கும் ஆவி பறக்குது, அதனால் உங்களுக்கு கிளியராக தெரியலைன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. நன்றி, வணக்கம். மீண்டும் என்னோட வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.